கூந்தல் வளர்ச்சிக்கான வீட்டு சிகிச்சை. சின்ன வெங்காயம் 1, பூண்டு 4 பற்கள், அதிமதுரம் ஒரு சிறிய துண்டு, மூன்றையும் மூழ்கும் அளவு கொதிக்கும் தண்ணீரில் அல்லது பாலில் சிறிதளவு நேரம் ஊற வைத்து அம்மியில் நைசாக அரைக்கவும். அதை முடி உதிர்ந்த பகுதிகளில் தடவி 1 மணி நேரம் ஊறவிட்டு வெறும் தண்ணீரால் அலசவும். செம்பருத்தி பூக்களின் மகரந்த பகுதியை நிறைய சேர்த்து கொள்ளவும். அதை அப்படியே முடி உதிர் உள்ள பகுதிகளில் அவ்வப்போது தேய்த்து கொண்டே இருக்கலாம். முடி இல்லாத பகுதியில் எப்பொழுதும் இந்த தூள் இருக்கும்படி பார்த்து கொள்ளலாம். தடவிய பிறகு தலையை அலச தேவையில்லை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு இரண்டையும் சிறிது பால் விட்டு நைசாக அரைக்கவும். அதை லேசாக சூடாக்கி முடி உதிர்ந்த இடங்களில் தடவி 1 மணி நேரம் ஊறவிட்டு குளிக்கவும். 1 ஸ்பூன் செம்பருத்தி தூள், 1 ஸ்பூன் நெல்லிக்காய் தூள், 1 ஸ்பூன் கறிவேப்பிலை தூள் மூன்றையும் பேஸ்ட் போல குழைத்து முடி உதிர்ந்த இடங்களில் தடவி ஊற வைத்து குளிக்கலாம். இந்த மூன்றையும் முழுதாக வாங்கி அரைப்பது சிறந்தது. இந்த கலவை முடிக்கு ஊட்டம் அளித்து வேர் பகுதிகளை தூண்டி வளரச் செய்யும். மேலே கூறிய சிகிச்சைகளை செய்யும் பொழுது ஷாம்புவை தவிர்க்கவும். வெந்தயம் மற்றும் பாசிப்பருப்பு தலா 100 கிராம், வெட்டிவேர் 50 கிராம் மூன்றையும் மிஷினில் அரைத்து அதை தலையை அலச பயன்படுத்தலாம். ஷாம்பு உபயோகித்ததால் மண்டை பகுதியில் சேர்த்திருக்கிற ரசாயன சேர்க்கையை இது நீக்கும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.